நேற்றைய தினம் அமைச்சர் உதயநிதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. மக்களின் வரி பணத்தை தான் நான் கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு காசையை கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
அவங்க தாத்தா பதவிய, அவங்க அப்பா பதவிய, அவங்க அப்பன் பதவிய அனுபவித்துக் கொண்டிருப்பார். அப்படிதான் பேசுவார். சாதாரண திமுக தொண்டர்கிட்ட கேட்கலாம்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா, நீங்க உங்க பதவி உங்களுக்கு மட்டும்தானு கேட்கலாமா? அதே மாதிரி இது நாமளே கேட்கலாமே. நீங்க வந்து உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகைன்னு பேர் வைக்கிறீங்க, அப்ப நீங்க உங்க வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க, நாம கேட்கலாம்ல. இதெல்லாம் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒண்ணு கேட்டாங்க. பிரதமர் வீடு கட்டு திட்டம்னா பிரதமரா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப கலைஞர் உரிமை தொகைன்னா கலைஞர் வீட்டுல எடுத்து கொடுக்குறீங்க. ஆக இதே மாதிரி வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது. முதலில் சனாதனத்தை பத்தி பேசுனீங்க, சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி அதனாலதான் அன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது. அவங்க வந்து கோயில்ல வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒருவேளை நாம கோயிலை சரியா நிர்வகிக்கலாம், உதயநிதி சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி தவறான கருத்துக்களை, சரி கலைஞரோட பேர்னா நீங்க இப்படிதான் பேசினார் அவரு. அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க. உங்க அப்பா வீட்டு சொத்து, நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து, நீங்க எதுல ஆட்சி புரிங்கிறீங்க? நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவரு பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு. மத்தவங்களாம் அவங்க அவங்க அப்பா வீட்டு அவங்க அப்பா வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவர் தான் என்ன எல்லாரும் கேள்வி கேட்கணும். முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும், இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, நீங்க வரணும், அவங்க அவங்க தாத்தா வரணும், அப்புறம் உங்க அப்பா வரணும், அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும். ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன். நன்றி. ஸ்ரீரங்கம் கோயில்ல நடந்த சம்பவம் மிகுந்த மன வருத்தம் உடையது. சேகர் பாபு நாங்க வந்து ஆயிரம் குடமுழுக்கு நடத்திட்டோம், ஆயிரம் குடமுழுக்கு நடத்திட்டோம்னு பெருமையா சொல்லி கொண்டிருக்காரு. இங்க வந்து ரத்த முழுக்கு நடந்திருக்கிறது ஸ்ரீரங்கம் கோயில்ல, கருவறைக்கு பக்கத்துல. ஆக இது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இது ஏதோ வெளிமாநிலத்திலிருந்து வந்தவங்க சண்டை போட்டாங்க, அதனால சண்டை நடந்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு கோயிலையும் ஒரு முறையான நிர்வாகம் நடைபெறவில்லை என்பதை ஸ்ரீரங்கம் எடுத்து காண்பிக்கிறது. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி விழா இன்னைக்கு ஆரம்பிக்கிற நேரத்துல ஸ்ரீரங்கம் மூட வேண்டிய நிலைமை வர வேண்டியதுதான். இது உண்மையிலேயே ஆட்சியாளர்களிடம் நான் சொல்கிறேன், இது எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால நீங்க சொல் நீங்க வந்து இந்து மதத்தின் மீது நடக்கின்ற தாக்குதல் என்று நான் நினைக்கிறேன். நாற்பதாயிரம் பேர் திருப்பதிக்கு வந்துட்டு போறாங்க. வேறு மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்து கோயிலுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு இன்னும் அதிக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஆக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லா கோயில்லையும் உள்ள உண்டியலை எடுக்கிறதுல குறியா இருக்கிற நீங்க அந்த கோயில் உள்ள நிர்வாகம், பாதுகாப்பு நடவடிக்கைகள், அடிப்படை கட்டமைப்பு இவையெல்லாம் சரி செய்வதற்காக அத்தனை முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது கோரிக்கை. இன்னொன்று மகிழ்ச்சியாக நான் இங்கே பகிர்ந்து கொள்வது, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த வார்த்தையை தான் நாம எல்லாரும் பயன்படுத்துவோம். ஆக அந்த காஷ்மீர் முழுவதுமாக நம்மோடு நம் உணர்வோடு இணைந்திருக்கிறது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஆனா அதையும் எதிர்க்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும். அதுல வேற பெரியார் அங்க கொண்டு வந்து சேர்த்து பெரியாரை இவர்கள் தேச விரோத கருத்துக்களை பகிர்வதற்கு பெரியாரை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். தவறான இடத்தில் பெரியாரை இவர்கள் அவமரியாதையாக பயன்படுத்திவிட்டு மற்றவர்கள் அவமரியாதை செய்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. பெரியாரின் கருத்துக்கள் மதிக்கக்கூடிய கருத்துக்கள் தான். ஆனா அவர் ஒரு இனத்தின் விருப்பத்தைன்னு மாநிலத்திற்கு சொல்லல. அது எதுக்கு அங்க போய் சொல்றீங்க? அவரே ஒத்துக்க மாட்டார். நானே அவரே ஒத்துக்க மாட்டார். இன்னைக்கு என்னோட கருத்தை போய் ஒரு மாநிலத்தோட பிரிவினைக்கு ஒத்து பேசுகிறீர்கள் என்றால் வேண்டாத இடத்துல சொல்லிட்டு அதற்கப்புறம் அதை அதோட அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க அந்த கருத்துக்களை அழு அழுத்தமாக பதிவு செய்வோம். எந்த இடத்துல அழுத்தமா பதிவு செய்கிறீங்க? அதுல வேற பிரிவினைவாதத்தையும் பெண்களுக்கு உரிமை பெண்களுக்கு உரிமை கொடுக்கின்ற கட்சி தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அவங்கதான் ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க அந்த ஜனாதிபதிக்கு ஓட்டு போடல. பழங்குடியின பெண் தலைவர் என்று தெரிந்தும் பெண் தலைவர் என்று நீங்க ஓட்டு போடல. நீங்க தான் பெண்ணினத்தை உதாசீனப்படுத்துகிறீர்கள். அதனால இன்னைக்கு எல்லாவற்றையுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தவறான கருத்துக்களை, அது சனாதன தர்மமா இருக்கட்டும், இல்லை என்றால் வேற்றுமையை விதிக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், முன்னூற்றி எழுபதா இருக்கட்டும், இன்னைக்கு நீங்களும் உங்கள் கூட்டணி கட்சியும் தாரை வார்த்ததை ஒன்றொன்றாக இன்றைய ஆட்சி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியத்தையும் அப்படிதான் நீங்க தான் தாரை வார்த்தீங்க. அதையும் மீட்டெடுத்து கொண்டு வர்றதுக்கு இந்த அரசு முற்றுமாலும் முழு முயற்சி செய்யும். ஆனா நீங்க இருபது வருஷத்துக்கு மேல மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது காஷ்மீரை பத்தியும் கவலைப்படல, கவர்னரை பத்தியும் கவலைப்படல, கச்சத்தீவை பத்தியும் கவலைப்படல. அது வந்து அந்த மேல போன உடனே அவங்களுக்கு ஒரு அம்னீசியா வந்துச்சு. தமிழக உரிமை என்ன, இப்ப அது மாதிரி கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு இப்ப சொல்றாங்க. நீங்க மத்தியில ஆட்சியில இருக்கும்போது டோட்டல் அம்னீசியா, தமிழகத்துக்கு என்னென்ன உரிமை கேட்கணும்னு ஒன்னையும் கேட்கல. ஆனா இன்னைக்கு எல்லாம் அறிக்கை விட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதான்
அந்த ஸ்ரீரங்கம் கோவில் வந்து உள்ள இருக்க காவலர்களுக்கு பக்தர்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இதை வந்து தேவையில்லாம அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
இல்ல சேகர் பாபு சொல்ல, அப்ப நடந்தது நடந்தது தானே. ரத்தம் சிந்தக்கூடிய அளவிற்கு ஒரு கோயிலில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்ன அர்த்தம்? அதுவும் இதை விட அதிகமாக கூட்டம் வருகின்ற கோயில்கள் எல்லாம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நிர்வாக சீர்கேடு இருக்கிறது என்பது அர்த்தம் தானே. ஆக ஒண்ணு நடந்து ஒரு கொலை நடந்தது, அதுக்கப்புறம் என்னமோ நடக்காது, அதனால அதை பத்தி நீங்க கவலைப்படாதுன்னு சொல்ல முடியுமா? நான் கோபத்துல இதை செஞ்சுட்டேன், அதனால நீதிபதி அவர்களை என்ன மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆக ஒரு தவறு நடந்தது, அதுவும் ஸ்ரீரங்கத்துல நடந்தது என்பது ஒத்துக்கொள்ளவே முடியாத ஒன்று. இவர்கள் எல்லாவற்றிலுமே அவர்கள் அப்படித்தான் தவறாக நடந்து கொள்கிறார்கள்.
கேரளா கவர்னர் வந்து உயிருக்கே பாதுகாப்பு
இஸ்கான் கோயில்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த சென்னை மிக்ஜாம் புயல்.
கேரளா கவர்னர் எல்லா இடத்துலையும் கவர்னர்களின் உயிருக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை வருவது கண்டிக்கத்தக்கது. இந்த எதிர்கட்சிகள் இப்ப என்ன சொல்றாங்க, இதே வேற ஏதாவது நடந்திருந்தா உடனே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் சத்தம் போடுறாங்க. அதே நேரத்துல கேரளால ஒரு கவர்னர் தாக்கப்பட்டு இருக்கிறார், அவரோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டுல கூட குண்டு வீசினாங்க, பெட்ரோல் குண்டு வீசினாங்க. ஆக இது ஒரு தவறான கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கள், கருத்தை மோதலாக எதிர்கொள்ளார்கள். அதுவும் ஆளுநர்களை இப்ப குறிவைப்பது மிக தவறான கருத்து, தவறான நடவடிக்கை. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.